Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எல்லாம் முடிந்து விட்டது என்று கவலைப்படாதே. இனிதான் உன் வாழ்வில் விளக்கேற்றப் போகின்றேன். உனக்கு தேவையில்லாததை நான் அகற்றிவிட்டேன். அதற்காக கவலைப்படாதே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. எதை நீ தேடினாயோ அதை நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன் லட்சியத்தில் இருந்து ஒரு நாளும் தவறாதே. நீ நிச்சயம் விரும்பிய வாழ்க்கையை வாழ்வாய். அனைத்து கஷ்டத்திலிருந்தும் நீ வெளியில் வருவாய். நீ போகும் வழியில் சில முட்கள் இருக்கும். கவனமாக நடந்தாலும் சில முட்கள் உன்னை காயப்படுத்தும், வலிகள் உண்டாக்கும். அந்த வலியை தூக்கி எறிந்து பயணித்தால் இறுதியில் மலர்கள் நிறைந்த செம்மையான பாதையில் உன் வாழ்க்கையின் பயணம் இருக்கும். வாழ்க்கையில் பிடித்த வாழ்க்கையை வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி. எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் பிடித்து வாழ்பவன் புத்திசாலி. நீ பிறரிடம் எவ்வாறு ஆடுகின்றாயோ அதே ஆட்டம் கர்மாவும் உன்னிடம் ஆடும். ஆகவே ஆடும் ஆட்டம் நல்லாட்டமாக கல்லாட்டமாக என்பதில் கவனம் தேவை. நீ தற்போது சந்திக்கும் சூழ்நிலையை உருவாக்கியது நான் தான். எந்த சூழ்நிலையில் இருந்து வேலையே, அதாவது எந்த சூழ்நிலையிலிருந்து வேலையே கொண்டு வருவது எப்படி என்று எனக்கு நன்றாக தெரியும். நீ அதை பற்றி கவலைப்படாமல் என் நாமத்தை மட்டும் உச்சரி. உன் கவனத்தை என் மீது செலுத்து. உன்னை அனைத்து கஷ்டத்திலிருந்தும் நான் பாதுகாப்பேன். எவ்வளவு பிரச்சனை என்றாலும் நான் என்னை நம்பு. சாயப்பா என்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையுடன் அனைத்தையும் கடந்து செல். உன் நம்பிக்கை உன்னை காக்கும். நீ யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகு. உண்மை மேன்மை எல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மதிப்பு தெரியும். என் பக்தனின் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக நிரப்புவேன். என் பக்தருக்கு தேவையான அனைத்தையும் நான் கொடுப்பேன். நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே. உன் வீட்டில் நீ எதிர்பார்க்கும் சுப நிகழ்வுகள் நடக்கும். உனக்கு எது தேவையோ அது கண்டிப்பாக உன்னிடம் வந்து சேரும். உன் முயற்சியை மட்டும் கைவிடாதே. நான் அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். சாயப்பா இருக்க பயமே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.